ஹாய் குழந்தைகளா, ஒரு கதை சொல்லட்டா? ஆ, நான் தான் உங்கள் கௌசி வந்திருக்கேன். ஒரு அருமையான கதையோட வந்திருக்கேன். கதை பேர் என்ன தெரியுமா? நரியும் வெள்ளாடும். கதைக்குள்ள போலாமா? வாங்க. ஒரு ஊர்ல நாயும் வெள்ளாடும் இருந்துச்சாம். வெள்ளாடு இருக்குல்ல, அந்த வெள்ளாடு நாய்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கியிருந்துச்சாம். வெள்ளாட்டுனால அந்த கடனை திருப்பி கொடுக்கவே முடியலையாங்க. அதனால நாய் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த வெள்ளாடு என்ன வாங்கின கடனை திரும்பவே கொடுக்க மாட்டேது, சரி சரி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நாய் பிளான் பண்ணி கோர்ட்டுக்கு ஆட்டை கூட்டிகிட்டு போயிடுச்சான். கோர்ட்டில் கேஸ் போட்டுருச்சாங்க அந்த நாய் அந்த ஆட்டு மேலே. ஏன்னா கடனை திருப்பி கொடுக்கலல்ல, அதனால தான் வட்டிக்கு கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தா இப்படி தான் பண்ணும் போல. கோர்ட்டில் யார் தெரியுமா நீதிபதி? ஓநாய் தான் நீதிபதியாக இருந்துச்சான். கழுகும் நரியும் சாட்சியாக இருந்துச்சான். இந்த மூணு பேரும் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த ஆட்டை எப்படியாவது கொன்று சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டாங்களாம். யாரு? அந்த நீதிபதி ஓநாய், அதுக்கப்புறம் அந்த சாட்சியாக இருந்த கழுகு, நரி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஆனால் பாவம் அந்த வெள்ளாட்டுக்கு இதெல்லாம் தெரியாதாங்க. இந்த மாதிரி ஆட்டுக்கு விரோதியானவங்கெல்லாம் அங்கே இருந்தனால ஆட்டையும் நாயையும் ஒழுங்காகவே விசாரிக்கலையாம். அந்த கேஸை ஒழுங்காகவே விசாரிக்காம கடனை திரும்ப கொடுக்கறதுக்கு தவணையும் கொடுக்காம நாய்க்கு கொடுக்க வேண்டிய கடனும் வட்டியும் அப்புறம் கோர்ட்டோட செலவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெள்ளாட்டை வெட்டி பங்கு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு நீதிபதி ஓநாய் இருக்குல்ல அது தீர்ப்பு வழங்கிருச்சான். பாவம்ல அந்த வெள்ளாடு, ஆட்டுக்கு நீதி கொடுக்காம அநீதி வழங்கப்பட்டதுங்க. எப்படியாவது வெள்ளாட்டுக்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிடுவோன்னு கூட்டிட்டு போன நாய்க்கு பணமும் கிடைக்கல, அந்த வெள்ளாடுக்கும் ஒரு தீர்ப்பும் கிடைக்கலங்க. அந்த வெள்ளாடை எல்லாரும் வெட்டி சாப்பிட்ற நிலைமையா ஆயிடுச்சு. நீதின்ற பேரில் அந்த ஆட்டுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டதுங்க. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உன்னுடைய பகைவன் நீதிபதியாக இருந்தான் அப்படின்னா நீ உன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் இழப்பாய் அப்படின்னு இந்த கதையில சொல்கிறாங்க. நம்மளோட பகைவர்கள் நீதிபதியாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நம்மளை எப்படியாவது அழிக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்போ நம்மக்கிட்ட இருக்க சொத்தை கூட அவங்க பறிக்கிறதுக்கு என்ன வேணால் பிளான் பண்ணிடுவாங்க அப்படின்னு இந்த கதையில சொல்கிறாங்க.
ஆனால் எல்லா நீதிபதியும் இதே மாதிரி இருக்க மாட்டாங்க, கரெக்டாக? சில பேர் நமக்கு பகைவர்களாக இருந்தாலும் அவங்க படித்த படிப்பு நீதிபதியாக இருக்கிறனால அவங்கள கெட்ட தீர்ப்பை கொடுக்க விடாது, சரியான தீர்ப்பை தான் கொடுக்க விடும். நம்ம நீதிபதி ஆனாலும் சரியான தீர்ப்பு தான் கொடுக்கணும். அதே நேரத்தில் ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்கினா அதை சரியாக திருப்பி கொடுக்கணும். ஓகே, இந்த கதையிலேருந்து நான் ரெண்டு கேள்வி உங்களை கேட்க போகிறேன். யார் சரியாக பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாமா? கோர்ட்டில் நீதிபதியாக இருந்தது யாரு? ஆப்ஷன் கொடுக்கவா? நரி, ஓநாய், சிங்கம். சரியான பதில் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டாவது கேள்வி கேட்கவா? நாய்கிட்ட யாரு வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தா? ஆப்ஷன் கொடுக்கவா? பூனை, மான், வெள்ளாடு. சரியான பதில் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி தினம் தினம் ஒரு அருமையான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.